காரைதீவு இதை பிறப்பிடமாக கொண்ட சரவணமுத்து மகேஸ்வரன் ஆகிய நான், வேல்சாமி ஆகிய நான் 2016 5 15ஆம் தேதி தொடக்கம் தொண்டமானாறு செல்வச்சன்னதியிலிருந்து ஆரம்பித்து இந்த பாத யாத்திரையை ஆரம்பித்து 95 அடியார்களுடன் தற்சமயம் காரைதீவு கண்ணியம்மன் கோயில் அடைந்துள்ளோம். இந்நிலையில் இடையில் பல பல தலங்களுக்கு தரிசித்துள்ளோம். ஏறக்குறைய 76 தலங்கள் தரிசிக்கப்பட்டுள்ளது. எமது பாத யாத்திரையானது தொடர்ந்து பல பல தொண்டுகளையும் செய்து கொண்டு வருகின்றது. இப்பாத யாத்திரையில் பங்கு கொண்ட அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பை நல்கியுள்ளனர். அதில் குறிப்பாக பஜனை மற்றும் தொண்டுகள், ஆலய தொண்டுகள் என்பன செய்து கொண்டு வருகிறார்கள். எமது பாத யாத்திரை இத்துடன் யாழ்ப்பாணத்திலிருந்து 5 வருடங்களாக செய்து கொண்டு வருகின்றேன். இது 5வது வருடமாகும். இந்த பாத யாத்திரை 5வது வருடமாக செய்து வந்தாலும் இம்முறை எமக்கு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்பாத யாத்திரையின் போது சில சில அற்புதங்களும் எனக்கு தெரியப்பட்டுள்ளது. முருகனாலையும் வள்ளி தெய்வானையாலும் ஆசீர்வாதிக்கப்பட்டுள்ளேன். சென்ற மாதம், தேதி ஞாபகமில்லை, சென்ற மாதம் புதுக்குடியிருப்பு முருகன் கோயிலில் எனக்கு கண்ணு கட்டிய தூரத்திலிருந்து முருகனும் வள்ளி தெய்வானை அம்மாவும் எனக்கு ஆசீர்வாதம் வழங்கினார்கள். இதற்கு முன் 1999 தொடக்கம் இற்றவரை ஏறக்குறைய 20-25 அற்புதங்களும் அதிசயங்களும் எனக்கு கிடைத்துள்ளன. குறிப்பாக 99ஆம் ஆண்டு எனக்கு முருகனும் சிவபெருமானும் வந்து வழிகாட்டினார்கள். அதுபோல 2002ஆம் ஆண்டு முருகர் கடவுள் தமிழ் கடவுள் என இருந்தால் எனக்கு தமிழ் மந்திரம் காட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டு சன்னியாசிமலை என்ற இடத்தில் நித்திரையில் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென கண்விழித்த போது 12 மணிக்கும் 1 மணிக்கும் இடையில் ஆகாயத்தில் எனக்கு கண்ணு கட்டிய தூரத்தில் ஓம் முருகா என எனக்கு காட்டினார். இதுபோல சென்ற வருடம் கூட மூதூர் என்ற இடத்தில் எனக்கு திடீரென காலில் ஏற்பட்ட ஆணி ஏறி ஒரு சில நிமிடங்களில் ஒரு அம்மா வந்து மருந்து கட்டி கொண்டு போய்விட்டார். அதுபோல பல பல அற்புதங்கள் எனக்கு காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்ற 2016 5/14 தேதி தொண்டமானார் செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு பின்னால் இருந்து தியானத்தில் இருந்தபோது சில சில கேள்விகளை நான் முருகனிடம் கேட்டுக்கொண்டிருந்தேன். குறிப்பாக எனது மரணம் காட்டில்தான், வழிபாதையில் காட்டில்தான் நடக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் முருகன் எனக்கு அசரீரியாக இன்னும் 7 வருடங்கள் தொடர்ந்து பாத யாத்திரையை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதன் பின் 3 வருடங்கள் தான் அவரால் வழங்கப்பட்ட வெள்ளி வேலை வைத்து தன் கையால் தேன் பாலால் அபிஷேகம் இல்லாமல் தண்ணியால் அபிஷேகம் பண்ணி தூபதீபம் காட்ட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பிரவேசனம் என்ற நிகழ்வு இடையில் நிறுத்தப்பட்டுள்ளது என நினைத்து உடனே இம்முறை செய்வதாகவும் நான் நேர்த்திக்கடன் வச்ச பின் தான் நான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறேன். எனவே அம்மாளையும் மறக்க முடியாது. காரதி அம்மாளின் உதவி கொண்டு இப்போது நான் எனது பாத யாத்திரையை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். எனது பாத யாத்திரை 2016ஆம் ஆண்டு 16/5/15 தேதி தொண்டமானாறு செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்றுடன் 33 நாட்கள் கடந்த நிலையில் ஸ்ரீ காரைதீவு கண்ணையம்மன் ஆலயத்தை வந்தடைந்துள்ளோம். இடைநடுவில் சில சில பொன்னாடை போர்த்துவல் நடந்தன, அது ஞாபகம் இல்லை. ஆனால் 15ஆம் தேதி கடலாட்சி அம்மன், கல்லார் கடலாட்சி அம்மன் ஆலயத்தில் உலக இந்து திருச்சபையின் தலைவர் ஐயா சுமோலிங்கம் ஐயா அவர்களின் தலைமையின் கீழ் எனக்கு ஒரு பொன்னாடை போர்த்துதல் வைபவம் நடைபெற்றது. அந்த பொன்னாடை நிகழ்வில் எனக்கு உலக இந்து திருச்சபையின் கிழக்கு மாகாண இணைப்பாளராக என்னை தேர்ந்தெடுத்து எனக்கு கௌரவம் வழங்கப்பட்டது. அந்நிகழ்வில் எமது அடியார்கள் அனைவரும் சமூகம் அளித்திருந்தனர். அத்துடன் எம்முடன் இப்போது 98 அடியார்கள் பாத யாத்திரையில் கலந்து கொண்டுள்ளார். எமது பாத யாத்திரை பல 76, இதோடு 77 ஆலயங்களுக்கு தரிசனத்தில் ஈடுபட்டுள்ளோம். எல்லாரும் போட்டி போட்டுக் கொண்ட அளவுக்கு எங்களை ஆசீர்வதித்து அன்னதானம் வழங்கி கௌரவித்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் பாத யாத்திரை நாளை மறுதினம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பகல் மீனாட்சி அம்மன் கோயிலில் பூசை புனக்காரத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு மாட்டுப்படை மீனாட்சி அம்மன் ஆரம்பிக்கப்பட்டு அன்று பின்னேரம் அக்கரப்பத்தி பெரிய பிள்ளையார் ஆலயத்திலும் மறுநாள் தொடர்ந்து 24ஆம் தேதி அல்லது 25ஆம் தேதி உகந்தையை வந்தடைய உள்ளோம். அதிலிருந்து 27ஆம் தேதி பாதை திறக்கப்பட்டது. 2016 6/4 தேதி கதிர்காமத்தை சென்றடைய உள்ளோம்.